Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Dawood படத்தோட விமர்சனம். Dawood, தாவூத்னா உங்களுக்கு டான் Dawood. டான்கள் எல்லாருமே தாவூத்னு தான் பேர் வச்சிருப்பாங்க பெரும்பாலும். ஏன்னா நம்ம அண்டர் வேர்ல்டு Dawood அவரை சொல்ற மாதிரி. ஆனா இது அந்த அவர் சம்பந்தப்பட்ட கதை இல்லைங்க. ஆனா ஒரு கடத்தல் கதை தான். என்ன கடத்துறாங்கன்னா, மெட்ராஸ்ல ஆஹ் எதையோ கடத்துறாங்க. அப்படி ஒரு கடத்தலுக்கு Dawood தான் ஹெட்டா இருக்கிறாரு. தாவூத்துக்கு கீழே ரெண்டு குரூப் இருக்குது. ஒண்ணு நம்ம சாய் தீனா அவர் தலைமையில, இன்னொன்னு அபிஷேக். நிறைய படங்கள்ல விஜய் சேதுபதி லுக்லயே இருப்பாரு, வில்லனா ஹைட்டா இருப்பாரு அவரு. இவங்க ரெண்டு பேருக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சரத் ரவி அவர் வந்து நம்ம அபிஷேக் கீழே, விசாகம் அபிஷேக் கீழே வேலை பார்க்குறாரு. சாய் தீனா கீழே நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தரும் ஆஃப் the ரெக்கார்டா இருக்கிறாரு. இதுல என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிஷேக் விசாகம் அபிஷேக் செய்யற வேலைகளை தடுத்து நிறுத்தி தாவூத்துட்ட நல்ல பேர் வாங்க நினைக்கிறவர் சாய்தீனா. இந்த பக்கம் மூர்த்தி சாய்தீனா செல்ற வேலைகளை தடுத்து அதை டைவர்ட் பண்ணி அவரை தீர்த்துக்கட்ட வச்சு தான் நல்ல பேர் எடுக்க நினைக்கிறாரு விசாகம் அபிஷேக். இதுதான் இந்த ரெண்டு பேர் உள்ளவர உள்ள போட்டியில எத்தனை பேர் பலிகடா ஆகுறாங்க, எத்தனை பேர் பலியாகிறாங்க, இதுதான் கதை. இதுல யாரையா ஹீரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா லிங்கா, தம்பிதுரை அப்படிங்கிற கேரக்டர்ல வர்ற லிங்கா. நிறைய படங்கள்ல செகண்ட் ஹீரோ, சில படத்துல ஃபர்ஸ்ட் ஹீரோவை கூட நடிச்சிருப்பாரு, சில படத்துல ஃப்ரெண்டா வருவாரு, சில படத்துல வில்லனா வருவாரு. அவர் தான் லிங்கா. அருமையா அந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு. அவருடைய ஜோடியா ஹீரோயின் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க இல்ல, சரத் ரவி ஜானியோட ஜோடினா சாரா ஆச்சர் டேனிங்கிற கேரக்டர்ல வராங்க. என்ன ஒரு பெருந்தன்மை லிங்காவுக்கு, தனக்கு ஜோடி இல்லை, ஆனா சரத் ரவிக்கு ஜோடி. ஆனா அந்த ஜோடியை கார்ல ஏத்திட்டு போயிட்டு விட்டு வர்றவரு. ஐம்பதாயிரம் ரூபா கார் டியூக்கு தேவைப்படுது. அடிக்கடி இவரை வந்து மிரட்டுறாப்புல சேரன் ராஜ், கார் டியூ கட்டலன்னு மிரட்டல ஓங்கி அரைகிறாரு அந்த பொண்ணுக்கு எதுக்கு. அப்போ நான் என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி உனக்கு வாங்கி தரேன், நீ நல்ல பையனா இருக்க, காரை ஒழுங்கா ஓட்டுன்றாங்க. பாய் ஃப்ரெண்ட் சரத் ரவி தன்னோட தாதாயிசத்துக்கு இவரை அழைச்சிட்டு போறாரு. காரணம், தெரிஞ்ச முகங்களா எல்லாம் கருப்பு படிஞ்ச முகங்களா இருக்குது, நம்ம ஆட்கள்னாலே கண்டுபிடிச்சது போலீஸு. அதனால மோப்பம் பிடிக்காத முகம் வேணும்னு சிகப்பா இருக்கிற லிங்கா அழைச்சிட்டு போய் தன் பாஸ் முன்னாடி நிறுத்துறாரு. இவன் கடத்திடுவானா அப்படிங்கிறாங்க. ஒன்றரை லட்ச ரூபா உனக்கு சம்பளம் அப்படின்னா, நமக்கு தேவை ஐம்பதாயிரம், ஒன்றரை லட்சம் கிடைக்குதான்னு அந்த ஒரு பேகை கொண்டு போய் வேற ஒரு இடத்துல ஒப்படைக்கணும். சரத் ரவி எடுத்துட்டு போறாரு. கூட பல பேரை அவருக்கே தெரியாம எஸ்காட்டா போட்டு அனுப்புறாப்புல நம்ம அபிஷேக் விசாகம். ஆனா அதை தாண்டி சாய் தீனா, மூர்த்தி சாய் தீனா வந்து ஒரு வேலை பண்றாரு. அது என்ன வேலை? லிங்கா அவருடைய முயற்சிகளை முறியடிச்சு அந்த பேகை கொண்டு போய் ஒரே இடத்துல சேர்த்தாரா, இல்ல அபிஷேக் விசாக அபிஷேக் கிட்ட சிக்கி உதைப்பட்டாரா, அடிபட்டாரா, இல்ல ஹீரோ லிங்கா எவ்வளவு நேரம் தாங்க கால் இது டாக்ஸி டிரைவராகவே இருப்பாரு, அவர் விஸ்வரூபம் எடுத்தாரா, வேற லெவல்ல செட்டில் ஆனாரா? சரத் ரவி சைடு கேப்ல என்ன பண்றாரு ஜானி கேரக்டர்ல? ஏன்னா டேனிங்கிற ஒரு காதலி வேற அவங்களுக்கு இருக்காங்க. அவங்களோ டாக்டரு, பைலட்டு, இன்னும் பல கெட்டப்ல வந்து தன் காதலனை அவர் விரு ரசனைக்கேற்ப திருப்திப்படுத்துற கதாநாயகியா இருக்காங்க. இது இல்லாம திலீபன் பாய்சன்கிற கேரக்டர்ல வராரு. ராதா ரவி போலீஸ் கமிஷனரா உக்காந்த இடத்துல உருட்டுறாரு, மிரட்டுறாரு. அது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாய் தீனா மூர்த்தி கேரக்டர்ல ஓப்பனிங் சீனே உருட்டலாம் மிரட்டலாம் அவர் தான். அப்புறம் இது எல்லாத்துக்கும் மேல லிங்காவோட ரூம்மேட்டா சாமிக்கு படையல் போடுற மாதிரி சாராயத்துக்கு படையல் போட்டு மணி அடிச்சபடியே குடிக்க ஆரம்பிக்கிற பக்கத்து வீட்டு அம்மணிகள்லாம் அந்த மணி ஓசையிலேயே மயக்கிற ஒரு கேரக்டர்ல சாரா. அவர் அம்மணிகளை மயக்கிறாரு மணி அடிச்சு. சாரா மணிங்கிற கேரக்டர்ல சாரா டயலாக் மூலியமா நம்மையும் மயக்கிறாரு. அது டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங் இல்லைங்க, அதையும் தாண்டிய மீனிங்ல வையாபுரி, வையாபுரியும் ஒரு கேரக்டரு. அவரு கடைசியா தாவூத்தோட சைடு ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டா வர்றாரு. ஆனா தாவூத் யாருங்கிறத காட்டுல கிளைமாக்ஸ்ல ஒரு சீன் வர்றாரு. பார்த்தா அசப்புல விஜய் சேதுபதி மாதிரி இருக்கிறாரு. ஆனா அவர் இல்லைன்னு படக்குழு. அவரு ஒருவேளை பார்ட் டூல அவரா கூட இருக்கலாம் அப்படின்றதும், இந்த படம் பார்ட் டூ அப்படின்னப்போ மற்ற படம்லாம் பார்ட் டூன்னா நம்ம கொஞ்சம் சிரிப்போம். ஆனா இந்த படத்தை எதிர்பார்க்கிறோம். அதுதான் தாவூத்தோட ஸ்பெஷாலிட்டி. நான் ஏற்கனவே கதையை சொல்லிட்டேன். தாவூத் பார்ட் டூல என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குதுங்க தாவூத். ஆனா இந்த படத்துக்கும் சமீப இந்த போன மாசமே ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் பாய்ங்கிற டைட்டிலுக்காக தடைப்பட்ட படத்திற்கும் இந்த நேரத்துல ரிலீஸ், பாயும் ரிலீஸ் ஆகுது, தாவூத்தும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படங்களுமே பாய்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான கண்டென்ட் கிடையாது. ஒரு அருமையான கண்டென்ட்டோட வந்திருக்குது. குண்டு வச்சா அது பாய்களாக தான், இஸ்லாமியர்களாக தான் இருப்பாங்கங்கிற எண்ணத்தை மா மாத்துறது பாய் படம்னா, இந்த படம் தாவூத்துன்னு பேர் வச்சா அது அண்டர் கிரவுண்ட் தாதாவை பற்றிய கதையாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிற படம். அந்த விதத்துல இந்த இயக்குனர் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசா இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி டேர்ம் ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸ் பேனர்ல உமா மகேஸ்வரி தயாரிச்சிருக்கிற இந்த படத்துக்கு இயக்குனர் உண்மையாவே அருமையான ஒரு இயக்குனருங்க. அவர் தான் அறிமுக இயக்குனர் பிரசாந்த் ராமன். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இந்த படத்தை இயக்கி இருக்கிறாரு. படத்துல என்னடா வாழ்க்கை என்னடா வாழ்க்கைன்னு ஒரு பாட்டு அருமையா இருக்கு. அதை அருண் பாரதி எழுதி அருண் பாரதி எழுதியிருக்கிறாரு. ஜி we Prakash Kumar பாடி இருக்கிறாரு. ராகேஷ் அம்பிகாபதி மியூசிக் போட்டிருக்கிறாரு. வேற லெவல் பாட்டு. ஒரு பாட்டு தான், ஒத்த பாட்டுனாலும் செம குத்து பாட்டு, செம தத்துவ பாட்டு அப்படிங்கிறது மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்குது, இதமா இருந்தது. ஆஹ் ராகேஷ் அம்பிகாபதியோட இசையில ஜி we Prakash Kumar பாடியிருக்காருன்னா சும்மாவா? பிராண்டன் சுஷாந்த், சரத் வளையாபதி ரெண்டு ஒளிப்பதிவாளர்கள் ரெண்டு பேருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆர் கே ஸ்ரீநாத்தோட எடிட்டிங், ஜெய்முருகனோட கலை இயக்கம், ஸ்ரீஹரிஷோட நடனம், இப்படி படத்தை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். Term productions S Uma Maheswari Dawood படம் தயாரிக்கிறப்ப இது ஒரு பெரிய படமா வரும்னு நினைச்சு தயாரிச்சிருக்க மாட்டாங்க நிச்சயமா. ஆனா இந்த படம் அந்த டைரக்டர் அவருடைய இயக்கத்துல பிரசாந்த் ராமனோட கதை, திரைக்கதை, வசனம், எழுத்து இயக்கத்துல உண்மையாவே ஒரு பெரிய படமா, ஒரு அருமையான ஆக்ஷன் த்ரில்லர் படமா அசத்தி இருக்குது. அந்த விதத்துல வழக்கமான கதையா இல்லாம வேறு விதமா சொல்லப்பட்டிருக்கிற விதத்துல இந்த தாவூத் நம்ம மனசை தேட்டர் ஸ்கிரீனை விட்டு தாவ விடாம பாத்துக்குதுங்கிறதுல தாவூத் வெரி குட் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.